ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சில விடயங்கள் இந்த ஜஹில்ல இருந்து தான் எல்லாமே வரும். அடுத்த அடையாளங்கள், இது ஆரம்பம் தானே, ஜஹில் ஆரம்பம், அடையாளங்கள் வரும். எப்படி வரும்? ரசூலா சொன்னாங்க, ஏன் நான் நீங்க எப்படி அழிக்கக்கூடிய அழிவின் அடையாளங்கள், அழிவினுடைய ஆரம்பம் அடையாளங்கள் எப்படி நீங்க சொன்னீங்கண்டா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்ல சொன்னாங்க. குறிப்பா இந்த ஹதீஸை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன ஹதீஸ்? இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத். ஏழு அஸ்ஸபாண்டா என்ன? ஏழு அல் மூபிகாத், உங்களை அழிக்கக்கூடிய ஏழு பாவங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். சும்மா சொல்ல இல்லை, அதாவது உங்களை அழிக்கக்கூடிய ஏழு பாவங்களை நீங்க தவிர்த்து கொள்ளுங்க. பெரும் பாவங்கள் நம்ம சொல்லுவோமே. இப்ப அந்த ஹதீஸ்ல இஜ்தனிபு தவிர்த்து கொள்ளுங்கள், அஸ்ஸப அல் அல் மூபிகாத், அழிக்கக்கூடிய, உங்களை அழிக்கக்கூடிய பாவங்கள். சில பாவங்கள் உங்களை அழிக்காது, அழிக்காதுன்னா இந்த உலகத்துல உங்களுக்கு அழிவை தராது. சில பாவங்கள் அழிவை தரும். அதுல முதலாவது சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷ்ஷிர்க். ஷிர்க்னா என்ன? அல்லாஹ்க்கு இணை வைப்பது. எப்படி அழிஞ்சு போவான்? உடலால் இல்லாட்டியும் உள்ளத்தால் அவன் அழிவினுடைய விளிம்பில் இருக்கிறான், அழிவான பாதையில் பயணிக்கிறான். அது அவனுடைய அழிவினுடைய அடையாளம். ஒருத்தன் அல்லாஹ் விளங்கவே இல்லை, அவன் அல்லாஹ் பத்தி தெரியவே இல்லை, அவன் அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் பத்தி எந்த சிந்தனையும் இல்லை என்றால் அவனுடைய நிலை மோசமானது. ஒரு மனிதன் அல்லாஹ் அறிகிறான், விளங்குறான், பின்பும் அவன் சிறுக்கு இணை வைக்கிறான் என்று சொன்னான். இன்றைக்கு முஸ்லீமான பல சகோதரர்கள் பேர் முஸ்லீம், அவரோட பேர் நல்ல முஸ்லீமான பேர் தான். ஆனால் அல்லாஹ் ஒருவன், அவனையே வணங்குகிறோம், அவனிடமே உதவி தேடுகிறோம் என்று சொல்கிறவர்கள் அல்லாஹ்வை வணங்குகிறார்கள், அல்லாஹ் அல்லாதவர்களிடம் பிரார்த்திக்கிறார்கள் என்றால் இது வெற்றியை நோக்கி கொண்டு போவோமா, அழிவை நோக்கி கொண்டு போவோமா? அழிவை நோக்கி கொண்டு போவோம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஷ்ஷிர்க் இணை வைப்பு அது உங்களை அழித்து விடும்னு சொன்னாங்க. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை வைப்பு என்பது மகத்தான் அநியாயம், மிகப்பெரிய அநியாயம். ஒரு மனிதன் ஒரு மனிதன் செய்கிற அநியாயங்கள்ல மிகப்பெரிய அநியாயம் என்ன? ஷிர்க், இணை வைப்பு. ஒரு தாய்க்கு தந்தைக்கு, ஒரு பெற்றோர் பிள்ளைகள் செய்கிற விஷயங்கள், அவங்களோட பாசம் நேசம் எல்லாம் நெருக்கமா இருக்கும். தாய் தந்தையை பத்தி இல்லாத ஒன்றை சொன்னா கொதித்தெழும்புவான். ஆனால் அதே தாய் தந்தைக்கும் தன்னை பத்தி இல்லாத சொன்னால், யாராவது ஒரு பிள்ளைய தந்தையோட இணைச்சால், இல்லாத ஒன்றை இணைச்சா எப்படி இருக்கும்? ஆனா இன்று மனிதன் அல்லாஹுடைய அவனுடைய சக்தி, அவனுடைய வல்லமை, அவனுடைய ஆற்றல், குதிரத், அவனுடைய தகுதிக்கு மீறி அவன் இணைக்க ஆரம்பித்து விடுகிறான். அல்லது அவனுடைய வல்லமை இன்னொரு ஆளு கொடுத்து விடுகிறான், அவனுக்கு பிள்ளைகளை சாட்டி விடுகிறான், அவனிடம் கேட்காமல் அவன் படைச்ச மனிதர்களிடம் கேட்கிறான்.